அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் இன்று நாட்டுக்கு வருகை. மின்சார சபையை மறுசீரமைக்கும் நடவடிக்கைகள் அடுத்த மாதத்துக்குள். மீனவர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டம் அறிமுகம். ஐரோப்பிய நாடுகள் சிலவற்றின் மீதான மேலதிக தீர்வை வரி விதிப்பை மீளப்பெறுவதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவிப்பு. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் இன்று நாட்டுக்கு வருகை தரவுள்ளனர். சர்வதேச நாணய நிதியத்தினால் வழங்கப்படும் நீடிக்கப்பட்ட நிதி வசதியின் கீழான ஐந்தாவது மீளாய்வு தொடர்பில் மீள கலந்துரையாடுவதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் குழுவினர் வருகை தரவுள்ளனர். நீடிக்கப்பட்ட நிதி வசதியின் ஐந்தாவது மீளாய்வு நிறைவடைந்ததுடன் இதற்கான அனுமதிக்காக கடந்த டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்றுக் குழு கூடவிருந்தது. இலங்கை அரசாங்கத்தினால் பாராளுமன்றத்தில் அண்மையில் நிறைவேற்றப்பட்ட குறைநிரப்பு பிரேரணை தொடர்பில் சர்வதேச நாணய நிதிய குழு கலந்துரையாடவுள்ளது. இலங்கை மின்சார சபையை மறுசீரமைக்கும் நடைமுறை எதிர்வரும் 30 நாட்களுக்குள் முன்னெடுப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாக எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கான அனைத்து வேலை திட்டங்களும் தற்போது இறுதிக்கட்டத்தில் உள்ளதாக எரிசக்தி பிரதி அமைச்சர் MM அர்க்கம் தெரிவித்தார். இந்த மறுசீரமைப்பை துரிதப்படுத்துவதற்காக செயலணியொன்று ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் கூறினார். மீனவர்களுக்கு அதிக சலுகைகளுடன் கூடிய ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஓய்வூதிய திட்டத்தை மீன்பிடி நேரியல் வள திணைக்களம், விவசாய கமநல காப்புறுதி சபை ஆகியன இணைந்து முன்னெடுத்துள்ளன. மீனவர்களின் விருப்பத்துக்கு ஏற்ப ஓய்வூதிய திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக விவசாயம் மற்றும் கமநல காப்புறுதி சபையின் தலைவர் பிரேமசிறி ஜாசிங்க ஆராய்ச்சி தெரிவித்தார். இதன்படி மீனவர்கள் 60 வயதின் பின்னர் மாதாந்தம் 5000 ரூபாய் முதல் தமது விருப்பத்துக்கு ஏற்ப மாதாந்தம் திரும்ப பெறக்கூடிய வகையில் ஓய்வூதிய திட்டத்துக்கு பங்களிப்பு செய்ய முடியும். மேலும் புதிய மீனவர் ஓய்வூதிய திட்டத்தில் பங்களிப்பதன் மூலம் ஆயுள் காப்புறுதியின் பலனை பெறுதல், ஓய்வூதியதாரர் இறந்தவுடன் இறந்தவருக்கு தொடர்புடைய ஓய்வூதியத்தை பெறுதல் மற்றும் மீன்பிடித்தல் மற்றும் மீன்பிடி தொடர்பான வேலைகளில் ஈடுபடுபவர்கள் இந்த திட்டத்தில் பங்களிக்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். காடுகளை பாதுகாக்கும் நோக்கில் அறிமுகப்படுத்தப்பட்ட வன பாதுகாப்பு தொலைபேசி இலக்கம் 1995 மூலம் 2 மாதங்களில் 189 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதில் 95 முறைப்பாடுகள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுற்றாடல் அமைச்சு தெரிவித்துள்ளது.
மொனராகலை மற்றும் அனுராதபுரம் ஆகிய மாவட்டங்களில் இருந்தே அதிகளவு முறைப்பாடுகள் இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. காடுகளை அழித்தல், வனவிலங்குகளுக்கு எதிரான சட்டவிரோத செயல்கள், கண்டல் காடுகள் மற்றும் ஈரநிலங்களை நிரப்புதல், காடுகளை ஆக்கிரமித்தல், காடுகளில் இடம்பெறும் சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. சுற்றாடல் அமைச்சின் வனஸ்பதி தேசிய வேலை திட்டத்தின் கீழ் கடந்த நவம்பர் மாதம் இந்த தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன்படி சுற்றாடல் தொடர்பான எந்தவொரு முறைப்பாடுகளையும் பொதுமக்கள் இந்த தொலைபேசி இலக்கம் ஊடாக 24 மணித்தியாலங்களும் முன்வைக்க முடியும் என சுற்றாடல் அமைச்சு தெரிவித்துள்ளது. விலங்கு தீவன உற்பத்திக்காக அரசு நிறுவனம் ஒன்றை நிறுவுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கால்நடை வள சபை, மில்கோ நிறுவனம், உணவு அபிவிருத்தி சபை இணைந்து இந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளன. இது தொடர்பில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடியுள்ளதாக தேசிய கால்நடை சபையின் பொது முகாமையாளர் கால்நடை வைத்தியர் KJS Thisthaka தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் பிரஸ்தாபிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
மலையக மக்கள் கேட்கிறது காணி உரிமை. காணி உரிமைக்கு வீட்டு உரிமைக்கு ஒரு பெரிய வித்தியாசம் ஒன்று இருக்கு. 1.5 லட்சம் குடும்பங்களுக்கு 28 லட்சம் படி வீடுகள் கட்டுறது சாத்தியம் கிடையாது. எதிர்கட்சியில இருந்து நான் உங்களுக்கு ஆதரவாக தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நாட்டோட பொருளாதார நிலைமை அப்படி. அப்படி இருக்கும் போது இன்னைக்கு காணி உறுதி பத்திரங்கள் வழங்குறதுக்கு வெறுமனே 28,000 தான் தேவைப்படுது. 2,04,000 ஹெக்டேர் இருக்கு. 2,04,000 ஹெக்டேர் இருக்கும் போது வெறுமனே 5,000 ஹெக்டேர் தான் தேவைப்படுது 1.5 லட்சம் குடும்பங்களோட தலையெழுத்தை மாத்துறதுக்கு.
இன்று மலையக பகுதியானது இந்த புயலினால் மிகவும் பாரதூரமாக பாதிப்படைந்திருக்கிறது.
Honorable Sundaralingam Pradeep, you have 2 more minutes.
எங்களுடைய மக்கள் வீடுகளை இழந்து, உடைமைகளை இழந்து, இன்னும் சில குடும்பங்கள் இன்னும் பாதுகாப்பு மையங்களில் இருக்கின்றார்கள். எனவே மலையகத்திலே இருக்கின்ற இடங்கள் மிகவும் குறைவு. நாங்கள் அந்த இடங்களிலே தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிலையத்தினுடைய அறிக்கையின் பிரகாரம் ஒரு பாதுகாப்பான இடங்களை தெரிவு செய்து மலையக மக்களுக்கு சொந்த உரித்துடைய 10 பேச்சஸ் காணியுடன் வீடுகளை கட்டுவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அந்த வகையிலே 2026ஆம் ஆண்டு முதற்கட்டமாக 7000 வீடுகளை மலையக மக்களுக்கு, அதாவது இந்த புயலினால் பாதிப்படைந்த மக்களுக்கு நாங்கள் கட்டி கொடுப்பதற்கு எமது அரசாங்கம் தீர்மானிக்கிறது.
எமது ஜனாதிபதியும் கௌரவ பிரதமரும் வடக்கு மாகாணத்துக்கு தேவையான பல்வேறுபட்ட வசதிகளை, மாணவர்களுக்கு தேவையான மைதானமோ சரி, கட்டடங்களோ சரி, ஆசிரியர்களோ சரி, எல்லாவற்றையும் தாராளமாக வழங்கி கொண்டிருக்கின்ற வேளையிலே அங்கே இருக்கின்ற வளங்களை சமனாக பங்களிக்க, அதாவது பகிர்ந்தளிக்க முடியாத பல அதிகாரிகள் காணப்படுகின்றார்கள். பெருமளவு உண்மையிலேயே வன்னி பிரதேசமானது யுத்தத்திலே தாயை இழந்து, தந்தையை இழந்து, உடைமைகளை இழந்து பாதிக்கப்பட்ட அந்த சமுதாயத்துக்கு தேவையான கல்வியை வழங்குவதற்கு வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற கல்வி அதிகாரிகள் அக்கறை கொள்ளவில்லை.
தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் திருக்கோயிலில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
ஜனநாயக தேசிய கூட்டமைப்பும் தமிழரசு கட்சியும் யாழ்ப்பாணத்திலே நாங்கள் இரண்டாவது தடவையாக கூடி முக்கிய விடயங்களை ஆராய்ந்தோம். அந்த வகையிலே அரசியல் அமைப்பு புதிதாக எழுதப்படுகின்ற நிலை காரணமாக அரசாங்கம் பல கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆகவே எங்களுடைய தேசிய கட்சிகளை நாங்கள் அறைகூவல் விட்டிருக்கிறோம். ஒரு பொதுவான எங்களுடைய மக்களுக்கும் எங்களுடைய தேசத்துக்கும் தேவையான ஒரு தீர்வை பெறுவதற்கான ஆரம்ப அமர்விலே எல்லா கருத்துக்களையும் உள்ளடக்கக்கூடிய எங்களுடைய மக்களுக்கு ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் ஆராய வேண்டும் என்ற ஒரு குழுவை போட வேண்டும் என்று நினைத்திருக்கின்றோம். அந்த வகையிலே ஏனைய தேசிய கட்சிகளுக்கும் அறைகூவல் விடுத்திருக்கிறோம்.
செங்கலடி பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்று நடைபெற்றது. செங்கலடி பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு தவிசாளர் மு. முரளிதரன் தலைமையில் நேற்று நடைபெற்றது. அமர்வின் போது வீதி பிரச்சினைகள், வடிகான் பிரச்சினை, தொல்பொருள் பெயர் பலகை விவகாரம், பன்குடாவெளி வட்டார பகுதியில் சூரிய மின்சக்தி திட்டம் அமைத்தலுக்கான அனுமதியை மீள் பரிசீலனை செய்தல் உள்ளிட்ட பிரச்சினைகள் தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இதன்போது முக்கிய பிரச்சினைகள் தொடர்பில் உறுப்பினர்களினால் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. மேலும் சட்ட ரீதியாக தொல்பொருள் பெயர் பலகைகளை அகற்றுவது தொடர்பாக உறுப்பினர்களது ஆதரவுடன் பிரேரணையும் நிறைவேற்றப்பட்டது. ஐரோப்பிய நாடுகள் சிலவற்றின் மீதான மேலதிக தீர்வை வரி விதிப்பை மீளப்பெறுவதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவிப்பு. டிரம்பின் போர்ட் ஆஃப் பீஸ் அமைப்பில் இணைய மேலும் 7 நாடுகள் இணக்கம். நாசாவில் 27 ஆண்டுகள் பணியாற்றிய விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் ஓய்வு பெற்றுள்ளார். இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
And I may do that for Greenland too. I may put a tariff on
ஐரோப்பிய நாடுகள் சிலவற்றின் மீதான மேலதிக தீர்வை வரி விதிப்பை மீளப்பெறுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கிரீன்லாந்தை கைப்பற்றும் தமது தீர்மானத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருந்த நாடுகளுக்கு அண்மையில் ட்ரம்ப் புதிய தீர்வை வரிகளை அறிவித்தார். பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் அமுலாகும் வகையில் பிரித்தானியா உள்ளிட்ட 8 ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக 10% தீர்வை வரியை அவர் அறிவித்திருந்தார். அத்துடன் எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் அதனை 25% அதிகரிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் நேட்டோ செயலாளர் நாயகம் மார்க் ரூட்டுடன் அமெரிக்க ஜனாதிபதி கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தார். சுவிட்சர்லாந்தின் டாவோஸில் நேற்று நடைபெற்ற இந்த கலந்துரையாடலை தொடர்ந்தே ட்ரம்ப் தீர்வை வரி அறிவிப்பை மீளப்பெறுவதாக தெரிவித்துள்ளார். கிரீன்லாந்து தொடர்பான தேவையான வரையறைகளை நேட்டோவுடனான ஒப்பந்தத்தில் தாம் அடைந்துவிட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். குறித்த ஒப்பந்தத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ள இணக்கப்பாடுகள் தொடர்பில் தகவல்கள் வெளியாகவில்லை.
Talk about. So I thought maybe the
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் போர்டு ஆஃப் பீஸ் என்ற சர்வதேச அமைப்பில் இணைய சவுதி அரேபியா, துருக்கி, எகிப்து உள்ளிட்ட 7 நாடுகள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த அமைப்பில் இஸ்ரேல் இணையும் என ஏற்கனவே பகிரங்கமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினும் இணையவுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் தனது தீர்மானம் தொடர்பில் இன்னும் பரிசீலித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். ஐநா சபைக்கு மாறாக போர்டு ஆஃப் பீஸ் என்ற சர்வதேச அமைப்பை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் செயற்படுத்தியுள்ளார். காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான 2 ஆண்டுகால போரை முடிவுக்கு கொண்டு வருவது மற்றும் மீள கட்டியெழுப்பும் செயற்பாடுகளை மேற்பார்வை செய்வது உள்ளிட்ட நடவடிக்கைகளை இந்த அமைப்பு நோக்காக கொண்டுள்ளது.
عام كامل.
I'm at a loss for words after
நாசாவின் 27 ஆண்டுகள் பணியாற்றிய விண்வெளி வீராங்கனையான சுனிதா வில்லியம்ஸ் ஓய்வு பெற்றுள்ளார். ஓஹியோவின் யூக்ளிக் நகரில் பிறந்த சுனிதா வில்லியம்ஸ் அமெரிக்க கடற்படை அகாடமியின் இயற்பியல் அறிவியலில் இளங்கலை பட்டமும் மெல்பர்னில் உள்ள புளோரிடா institute of டெக்னாலஜியில் பொறியியல் மேலாண்மையில் முதுகலை பட்டமும் பெற்றுள்ளார்.
if nothing else, you know how to steal a scene. As Mike has said, this is the United States' 250th birthday coming up on July 4th.
2025 December 27ஆம் தேதி முதல் Sunita வில்லியம்ஸின் ஓய்வு அமலுக்கு வந்துள்ளதாக நாசா தெரிவித்துள்ளது.
So this is the year that our country was created.
3 தடவைகள் விண்வெளிக்கு சென்று 608 நாட்கள் விண்வெளியில் இருந்தமை, 62 மணித்தியாலங்கள் 6 நிமிடங்கள் ஸ்பேஸ் walk செய்தவர் உள்ளிட்ட பல சாதனைகளை அவர் புரிந்துள்ளார்.
And over the course of the last 250 years, there's been when I studied history policy from the United States our heritage of innovation and technology.
நாசாவைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்களில் அதிக நாட்கள் விண்வெளியில் தங்கியிருந்தவர்கள் பட்டியலில் Sunita 2வது இடத்தில் உள்ளார்.
And speaking of technology, I asked AI to help a little with some of the innovations that the United States has brought to the world
அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தை முன்னேற்றுவதில் சுனிதா வில்லியம்ஸின் பணி சந்திரனை நோக்கிய பயணத்துக்கு வழிவகுத்ததோடு செவ்வாய் கிரகத்தை நோக்கி முன்னேறுவதற்கும் அடித்தளம் அமைத்ததாக NASA பாராட்டு தெரிவித்துள்ளது.
everything from the internet to powered flight, to email, to the DNA structure of the human genomes.
தனது ஓய்வு குறித்து கருத்து வெளியிட்ட சுனிதா Williams, என்னை பற்றி அறிந்த அனைவருக்கும் விண்வெளிதான் எனக்கு மிகவும் பிடித்தமான இடம் என்பது தெரியும் எனவும், நாசாவில் பணியாற்றியதும் 3 முறை விண்வெளியில் பறக்கும் வாய்ப்பு கிடைத்ததும் ஒரு நம்ப முடியாத பெருமையாகும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
There's Eli Whitney and the cotton gin, there's Alexander Graham Bell for medicine. And then there's our adventures in space, where we get the United States heritage of space exploration, that sort of art, science.
NASA வரலாறு படைப்பதை ஆவலுடன் காண காத்திருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இலங்கை இங்கிலாந்து அணிகளுக்கிடையிலான ஒருநாள் கிரிக்கெட் தொடர் இன்று ஆரம்பமாக உள்ளது. தொடரின் முதலாவது போட்டி கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் இன்று பிற்பகல் 2:30க்கு ஆரம்பமாக உள்ளது. இங்கிலாந்து அணி இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 3 போட்டிகளை கொண்ட ஒருநாள் மற்றும் 3 போட்டிகளை கொண்ட 20க்கு 20 கிரிக்கெட் தொடர்களில் பங்கேற்கின்றது. இதேவேளை இன்றைய போட்டியின் போது உலக கிண்ணம் காட்சிப்படுத்தப்பட உள்ளது. 2026 20க்கு 20 உலக கிண்ணத்தை நாட்டின் காட்சிப்படுத்தும் சுற்றுப்பயணம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று ஆரம்பமானது. கண்டி, தம்புள்ளை, யாழ்ப்பாணம் ஆகிய பகுதிகளில் எதிர்வரும் 24ஆம் தேதி வரை உலக கிண்ணத்தை காட்சிப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.